நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்டிருக்கிற பல்வேறு வணக்க வழிபாடுகளில் சிலவற்றை செய்ய தவறக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு ஆர்வமூட்டி இருக்கின்ற உபரியான வணக்கங்களை பொடும்போக்காக விடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் எந்த பாவங்களையெல்லாம் செய்யக்கூடாது என்று அந்த பாவங்களின் பட்டியலை வரையறுத்திருக்கின்றானோ அந்த பாவங்களின் பால் பாய்ந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இப்படி பல தருணங்களில் ஷைத்தான் ஒரு சிறிய தூண்டிலை போடுகிறான். சின்னஞ்சிறு பாவங்களை தொடர்ந்து பெரும் பாவத்திற்கு நாம் ஆளாகக்கூடிய வகையிலே சைத்தானுடைய வலையிலே விழுந்து விடுகிறோம். அதே போல அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்டிருக்கிற பல்வேறு அந்த நற்காரியங்கள், கட்டாய கடமைகள், வணக்க வழிபாடுகள், அது போன்ற விஷயத்தில் நாம் செய்ய முடியாத அளவிற்கு ஷைத்தான் ஏதோ ஒரு வகையான தடை கற்களை போட்டுக்கொண்டு வருகிறான். அதற்கும் நாம் ஆளாகி அந்த நன்மையான காரியத்தின்பால் கவனம் செலுத்தாதவர்களாக ஒதுங்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இப்படி ஒவ்வொருடைய மனிதனுடைய உள்ளத்தில் ஷைத்தான் ஆதிக்கம் செலுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் செய்ய வைத்து அவனை இறுதியாக அந்த பாவத்திற்கு வக்காலத்து வாங்கக்கூடியவனாக ஆக்கிவிடுகிறான். ஒரு கொலையாகட்டும், கொள்ளையாகட்டும், கற்பழிப்பு, விபச்சாரம், மது, சூது, மார்க்கத்திற்கு முரணான பல்வேறு காரியங்கள், பொய் பேசுறது, பித்தலாட்டம் பண்றது, ஏமாத்துறது, ஏராளமான பாவங்கள், இது போன்ற காரியங்களை எல்லாம் ஒருவன் எடுத்த எடுப்பிலே செய்ய போறது கிடையாது. வட்டியாகட்டும், வரதட்சணையாகட்டும், இது போன்ற காரியங்கள் பாவம் என்று தெளிவாக தெரிந்தும் முதல் முதல்ல அதிலே வீழச் செய்கிற பொழுது சில ஆசை வார்த்தைகளை காட்டி சைத்தான் தள்ளிவிடுவான். அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த பாவத்திற்கு இவனை எப்படியாவது உறுதிப்பட செய்துவிட வேண்டும், இவன் மூலமாக நாலு பாவிகளை உருவாக்க வேண்டும். அப்ப அதிலிருந்து ஒரு உற்பத்தியை ஏற்படுத்துவான். அந்த பாவத்திற்கு வக்காலத்து வாங்குகிற ஒரு கோஷ்டியை அதன் மூலமாக உண்டாக்குவான். யாரெல்லாம் இந்த பாவத்திற்கு ஆதரவு தருகிறார்களோ அவர்களோடு சேர வைப்பான். யாரெல்லாம் இந்த பாவத்தை எதிர்க்கிறார்களோ அவர்களை விட்டு விலக வைப்பான். இப்படியே ஒரு அணி திரளும். இறுதியாக இந்த பாவத்திற்கு இவன் போதையாகி அடிமையாகி போய்விடுவான். வட்டியா இருந்தாலும் சரி, மதுவா இருந்தாலும் சரி, எத்தனையோ பாவமான காரியங்களில் அதை தொடர்ச்சியாக செய்து போதைக்கு அடிமையானது போன்று இவன் பாவத்திற்கு அடிமையாகிற பொழுது அடுத்த கட்டமாக சைத்தான் உள்ள வந்து இப்போ இவனை பாவியாகவே மௌத்தாக்க செய்யணும். அதுதான் அவனுடைய திட்டம். அல்லாஹுவுக்கு நன்றி கெட்டவர்களாக மனிதனை உருவாக்க வேண்டும், அப்படியே கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்விடத்தில் அவன் வைத்திருக்கின்ற ஒரு சவால்.
வல உதில்லன்னஹும், கண்டிப்பாக அத்தனை பேரையும் நான் வழி கெடுப்பேன் அப்படின்னு ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சொல்லி இருக்கின்றான். அதற்கான முயற்சி திட்டங்களாக இதையெல்லாம் அப்படியே செஞ்சுக்கிட்டு வருவான். கடைசியா இந்த பாவி பாவத்தில் மூழ்கி திளைத்தவனுடைய உள்ளத்திலே ஷைத்தான் அடுத்த கட்டமாக பலவாறாக போடுவான். ஒன்று, நீ இவ்வளோ பாவம் செஞ்சிருக்கிற, இனிமேல் படைத்த இறைவனிடத்திலே கையேந்துவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது, நீ எல்லாம் எதுக்கு பள்ளிவாசலுக்கு போற அப்படி கிளப்புவான். பள்ளியின் பக்கம் நம்முடைய தொடர்பை இனிமேலும் நாம் வைத்துக் கொள்ளக் கூடாது என்று கடகட கடன் அப்படி ஒதுங்கிடுவான். பார்ப்போம், என்னடா இது, அழைப்பு பணிகள், அர்ப்பணிப்புகள், களப்பணிகள், எத்தனையோ வகையான தியாகங்கள், அள்ளி வழங்குதல், ஈடுபாடு, பலவாறாக பார்த்த முகங்கள் திடீரென்று சிதறடிக்கப்பட்ட ஈசலாக போயிருச்சு. எங்கே போனது? ஏதோ சில பாவங்கள் அப்படியே இழுத்துக்கிட்டு போயிடும். இனியும் அந்த படைத்தவன்ட்ட நல்லவன் பேச நீ போடணுமா? அவ்வளவுதான். நான் ஏன் பள்ளிக்கு போகணும்? இப்படியே கொண்டு போய் சேர்த்துருவான். இல்லைன்னா நாம் இந்த பாவத்தை விட்டுவிடக் கூடாது. அடிமை ஆயிட்டோம்ல, பாவத்தை விட்டு விடாத வகையில் அல்லாவிடத்திலே மன்னிப்பெறணும். அப்ப என்ன செய்யறது? ஒரு மகான் இருக்கிறாரு, வலிமார்கள் இருக்கிறாங்க, நாம இறைவன்ட்ட கேட்கறதுக்கு நமக்கு தகுதி இல்லை, அவர்கள் நமக்கு வாங்கி தருவார்கள். அவர்களிடத்துல கையேந்தினா காலமெல்லாம் அவர்கள் கரை சேர்த்திருவாங்க. இப்படியே கொண்டு போய் முஷ்ரிக்காக்கி இறைவனுக்கு இணை வைத்த பாபாதக செயலை செய்ய வைத்து அப்படியே சாகடித்து விடுது. இல்லைன்னு சொன்னா அடுத்து என்ன பண்ணுவான்? படைத்த ஒருவன் நம்மை விசாரிப்பான், நாளை மன்றத்திலே கேட்பான், உலகமாந்தர்கள் ஒன்று கூடும் இடத்திலே நம்முடைய பாவங்களை எடுத்துச் சொல்லுகிற சாட்சிகளாக கை பேசும், நாவுகள் பேசுவதோடு கால் பேசும், அனைத்தும் அம்பலமாகும். ஒரு மனிதன் சர்வசாதாரணமாக நாலு கேமராவுல ஆதாரம் கொண்டு வந்து காட்டுறான்னா படைத்த இறைவன் கோடான கோடி ஆதாரங்களை வந்து கொட்டுவான். அப்ப என்ன இது? இப்படிப்பட்ட ஒரு யோசனையில அந்த இடத்துல சைத்தான் அடுத்த கட்டமா பார்ப்பான், இவன்ட இறை நம்பிக்கை கூட இருக்கா குறைவா இருக்கா? குறைவா இருக்கு. அடுத்த கட்டமா போடுவான், இப்படி ஒரு இறைவன் இருக்கிறான்னு நம்புறது தான் இந்த பாவத்திலிருந்து நமக்கு தடையா இருக்கு. பாவத்தை செய்யாம இருக்க முடியல, அந்த ஒரு பதட்டத்தில் இருக்கிறான். அப்படி ஒரு இறைவன் மேல உள்ள பயம்தானப்பா, அப்படி ஒரு இறைவன் இருக்கா, நீ ஏன்பா நம்புற? உலகத்தையெல்லாம் பாரு, இறைவன் இருக்கிறான்னா எல்லாரும் கோடி சொன்னா இருக்குமா, அப்படி கிளப்பான் புதுசா. ஆமா இல்ல, அப்படியே நாத்திகனாக போயிடுவான். ஒருவேளை இவனுக்கு கடுமையான இறைவனை பற்றி ஒரு அச்சம் மாறி என்ன ஆயிருமோன்னு வந்துச்சுனீங்க, அதையே ஒரு சாதகமாக்கி உள்ள வருவான். போச்சு, இன்னி நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் வேற வழியே இல்ல, பேசாம தூக்குல தொங்கிரு என்று கலப்புவான். இப்படி ஏதோ ஒரு வகையில் ஆசை வார்த்தைகளோ அச்சமூட்டுதலோ ஷைத்தான் அவனுடைய வலையில் நம்மை இழுத்து சாகடிப்பதற்கு, பாவிகளாக மரணிக்க செய்வதற்கு, மறுமையிலே நஷ்டவாளிகளாக திரட்டுவதற்கு அனைத்து திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறான்.
ஒரு மனிதன் குற்றம் செய்து விட்டால் அவனுடைய உள்ளம் எப்படியெல்லாம் குறுகுறுக்கும், எப்படியெல்லாம் தடுமாறும், சைத்தான் எப்படியெல்லாம் அவனுக்கு ஆசவாரத்தை காட்டி மிகப்பெரிய கெட்டிக்காரனா இருக்கிறான் என்பதை ஒரு சம்பவத்துல கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி, சஹீஹ் முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிதாப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ். நாங்கள் நானும் இரண்டு சகோதரர்களும் சேர்ந்து மூன்று பேராக மதினாவுக்கு வந்தோம். இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக கடுமையான வறுமையிலும் மிகப்பெரிய துன்பத்திற்கும் ஆளாக்கப்பட்ட நிலையில தான்.